Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அட்சய திருதியை அன்னைக்கு ஒரு சவரன் நகை வாங்குறதுக்கு என்ன மாதிரியான savings பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, two thousand twenty six Akshaya திருதியைக்கு நான் ஒரு சவரன் வாங்கணும் சிஸ்டர், எனக்கு அதுக்கான ஐடியாஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான ஐடியாஸ் தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ் வந்துட்டு நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னோடய gold rate பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி gold rate பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி சிக்ஸ்த் மே இன்னையோட gold rate வந்துட்டு ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய். நேற்றை விட இன்றைக்கி கிராமுக்கு நாற்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. சில்வர் பார்த்தீங்க அப்படின்னா நேற்றுக்கும் நூற்றி பதினோரு ரூபாய், இன்றைக்கும் நூற்றி பதினோரு ரூபாய். ஸோ ரேட்டில் எந்த சேஞ்சஸும் இல்லை. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்னையோட gold rate படி ஒரு சவரன் செயின் வாங்குறதுக்கு எந்த அளவுக்கு அமௌண்ட் தேவைப்படும் அப்படிங்கிற கால்குலேஷன் வந்து இப்போ பார்க்கலாம். ஒரு கிராம் வந்துட்டு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் அப்படின்னா எட்டு கிராம் வந்துட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரத்தி அறநூறுபா. அதுக்கு டுவெல் பர்சன்டேஜ் வந்து நான் வேஸ்டேஜ் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி செயின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது GRT யில் வாங்கின செயின் தான். இந்த மாதிரி செயின்ஸ்க்கு வந்துட்டு டுவெல் பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் போடுறாங்க. மேக்ஸிமம் அங்கே எல்லா செயினுமே டுவெல் பர்சன்டேஜ்லேருந்து தான் வேஸ்டேஜ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதனால் நான் வந்து டுவெல் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் அப்படின்ற மாதிரி எடுத்திருக்கேன். டுவெல் பர்சன்டேஜ் அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா வருது. அது கூட நம்ம gold ரேட்டை இன்க்ளூட் பண்ணோம் அப்படின்னா டோட்டல் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா வருது. அதுக்கு ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்டேஜ் வந்து இன்க்ளூட் பண்ணோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி அஞ்சு ரூபா வருது. ஸோ டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா வருது. நான் இங்கே ரவுண்ட் ஆஃப் பண்ணி எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூறுபா அப்படின்னு சொல்லிட்டு ரவுண்ட் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சவரனில் செயின் வாங்கணும் அப்படின்னா இன்னையோட gold ரேட்டுக்கு நம்மக்கிட்ட எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூறுபா இருந்தால் தான் நம்மளால் வாங்க முடியும். அக்ஷய திருதியைக்கு தான் நகை வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் அக்ஷய திருதியை எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் பத்தொம்போது சண்டே அன்னைக்குன்னு சொல்லிட்டு கூகுளில் போட்டிருக்கு. இது நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இயர் ஏப்ரல் பத்தொம்போது அப்படிங்கும்போது ஆல்மோஸ்ட் இன்னும் ஒன் இயர் கிட்டே இருக்குது. ஸோ ஒன் இயர் அப்படின்னா gold rate இன்றைக்கி இருக்கிற மாதிரியே கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் இருக்காது. ஸோ ஒரு கிராம் வந்துட்டு அப்ராக்சிமேட்டாக ஒரு டென் தௌசண்ட் வச்சு நம்ம எவ்வளோ வருதுன்னு கால்குலேஷன் பார்க்கலாம். ஒரு கிராம் டென் தௌசண்ட் அப்படின்னா எட்டு கிராம் வந்துட்டு எண்பதாயிரம் ரூபாய் வருது. அதுக்கு வேஸ்டேஜ் வந்து டுவெல் பர்சன்டேஜ் நான் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஏன்னா GRT யில் செயின்ஸ்க்கு வந்து வேஸ்டேஜ் டுவெல் தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நான் வேஸ்டேஜ் வந்து டுவெல் பர்சன்டேஜ் இங்கே எடுத்துக்கிறேன்.
ஒன்பதாயிரத்தி அறநூறுபா வருது வேஸ்டேஜ் மட்டும். இது கோல்டோட ரேட் கூட நம்ம சேர்க்கும்போது எண்பத்தி ஒன்பதாயிரத்தி அறநூறுபா வருது. அதுக்கு ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்டேஜ் நம்ம இன்க்ளூட் பண்ணோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி எட்டு ரூபா வருது. ஸோ டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டு ரூபா வருது. நான் இங்கே தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். கரெக்டாக ஒன் இயர் கழித்து நம்ம வந்துட்டு ஒரு சவரன் எடுக்க போகிறோம் அப்படின்னா நம்மக்கிட்ட கண்டிப்பாக தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கணும். அப்படின்னா தான் நம்மளால் gold வந்துட்டு ஒரு சவரன் வாங்க முடியும். அதுவே நம்ம வந்துட்டு சிட்டு மூலமாக வாங்குகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், gold சிட்டு போட்டு வாங்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல profit கிடைக்கும். ஏன்னா ஒரு சவரனுக்கு வந்துட்டு ஒன்பதாயிரத்தி அறநூறுரூபா வேஸ்டேஜ் மட்டும் நம்ம கொடுக்குறோம். அதுவே நம்ம சிட்டு போட்டு வாங்கும்போது நமக்கு அந்த வேஸ்டேஜ் அமௌண்ட்டு சுத்தமாக நம்ம கட்ட வேண்டியது இருக்காது. ஏன்னா இப்போ GRTயில் வந்துட்டு புதுசாக ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலி பழைய ஸ்கீமை மறுபடியும் கொண்டு வந்திருக்காங்க. எயிட்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் நோ வேஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபர் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நம்ம லெவன் மந்த்ஸில் எட்டு கிராம் வாங்கணும் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு நம்ம எவ்வளோ கிராம்ஸ் savings பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது மில்லிகிராம் வந்துட்டு நம்ம savings பண்ணணும். அப்போ எழுநூற்றி ஐம்பது மில்லிகிராம் இன்ட்டு லெவன் மந்த்ஸ் அப்படிங்கும்போது நமக்கு கரெக்டாக ஒரு எட்டு கிராம் இரநூத்தம்பது மில்லிகிராம் வந்துட்டு ஆட் ஆயிருக்கும். ஸோ நமக்கு மந்த்லி எழுநூற்றம்பது மில்லிகிராம் சேரணும் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு சிட்டு அமௌண்ட்டு கட்டணும் அப்படிங்கிற கால்குலேஷன் வந்துட்டு இப்போ பார்க்கலாம். இன்னியோட gold rate படி நம்ம ஒரு கிராம் பார்த்தீங்க அப்படின்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. எழுநூற்றி ஐம்பது மில்லிகிராம் வாங்கணும் அப்படின்னா நம்ம எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படும் நமக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு ரூபாய் தேவைப்படுது இன்னியோட ரேட்டுக்கு. அதுவே ஒரு பத்து மாதம் கழித்து ஒரு கிராம் பத்தாயிரம் ரூபாய் போயிருச்சு அப்படின்னா நமக்கு அப்போ எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது மில்லிகிராம் வாங்குறதுக்கு நமக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூபா தேவைப்படும். ஸோ ஆவரேஜாக நம்ம ஒரு ஏழாயிரம் ரூபாய் சிட்டு கட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு மந்த்லி ஒரு செவன் ஃபிஃப்டி மில்லிகிராம் வந்துட்டு ஆட் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்போ வந்துட்டு gold rate கம்மியாக இருக்குது. ஸோ நமக்கு எழுநூற்றி ஐம்பது மில்லிகிராமுக்கு அதிகமாக தான் ஆட் ஆகும். ஒரு கிராமோட ரேட் வந்து ஒன்பதாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு மேலே போகும்போது தான் நமக்கு வந்துட்டு செவன் ஃபிஃப்டி மில்லிகிராமை விட கம்மியாக ஆட் ஆகும். ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து ஐநூறுரூபா போகிற வரைக்கும் நமக்கு கண்டிப்பாக செவன் ஃபிஃப்டி மில்லிகிராமுக்கு அதிகமாக தான் நமக்கு ஆட் ஆகும். எண்ணூறு மில்லிகிராம், எண்ணூற்றி ஐம்பது மில்லிகிராம் அந்த மாதிரி நமக்கு ஆட் ஆகிக்கிட்டே வரும். இப்போ ஒரு மாதத்துக்கு ஏழாயிரம் ரூபாய் அப்படின்னா பதினோரு மாதத்துக்கு நம்ம எவ்வளோ கட்டியிருப்போம்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் கட்டியிருப்போம். லெவன் மந்த்ஸுக்கு நம்ம எழுபத்தேழாயிரம் ரூபாய் கட்டி எட்டு கிராம் வாங்குகிறோம் அப்படின்னா அதுவே நம்ம வந்துட்டு ஒன் இயர் வெயிட் பண்ணி சிட்டு போடாமல் காசு மட்டும் சேர்த்து வச்சு நம்ம போய் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போது ஒரு கிராமோட ரேட் மட்டும் பத்தாயிரம் ரூபாய் இருந்தது அப்படின்னா எட்டு கிராமுக்கு மட்டுமே நம்ம எண்பதாயிரம் ரூபாய் கொடுக்கணும். அது இல்லாமல் ஒன்பதாயிரம் ரூபாய் நம்ம வந்துட்டு வேஸ்டேஜுக்காக பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இப்படி சிட்டு போட்டு கட்டும்போது நம்ம வந்துட்டு வேஸ்டேஜ் அமௌண்ட் வந்து கட்ட வேண்டியதில்லை. ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணால் போதும். இந்த அமௌண்ட்டுக்கு வந்துட்டு ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா கிட்ட ஜிஎஸ்டி மட்டும் நம்ம பே பண்ணால் போதும். இப்போது மந்த்லி மந்த்லி ஏழாயிரம் ரூபாய் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஏழாயிரம் ரூபாய் அமௌண்ட் வந்துட்டு நம்ம எப்படி savings பண்ணுறது, ஒரு மாதத்துக்குள்ளே ஏழாயிரம் ரூபாய் எப்படி savings பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் savings பண்ணீங்க அப்படின்னா முப்பது நாளையில் கண்டிப்பாக ஏழாயிரம் ரூபாய் savings பண்ண முடியும். ஆனால் அந்த சிஸ்டர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு அஞ்சு ரூபா பத்து ரூபா உண்டியல் savings பண்ணுறேன், அது கூட வேறு என்ன மாதிரியான savings பண்ணால் என்னால் ஈஸியாக savings பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இந்த மாதிரி அஞ்சு ரூபா பத்து ரூபா உண்டியல் savings பண்ணுறது மூலமாக நம்மளால் ஒரு கால் கிராம் அரை கிராம் அந்த மாதிரி தான் வாங்க முடியும். அதுவே இப்போ நான் சொல்ல போகிற மெத்தடில் நீங்கள் அஞ்சு ரூபா பத்து ரூபாவை savings பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் ஏழாயிரம் ரூபாய் ஈஸியாக savings பண்ண முடியும். அது என்ன மெத்தட் அப்படிங்கிறத இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். டென் ருபீஸை பொறுத்த வரைக்கும் பத்து ரூபாய் இன்ட்டு முப்பது நாள் நம்ம savings பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா கிடைக்கும். அந்த முந்நூறுரூபாவை நம்ம ஒன்றாந்தேதி எடுத்து வச்சிடணும். அதாவது ஒன்றாந்தேதியோட savings அமௌண்ட் வந்துட்டு முந்நூறுரூபா, ரெண்டாந்தேதியோட savings அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூறுரூபா. ஸோ இப்படி ஒவ்வொரு நாளைக்கும் நம்ம வந்து பத்து பத்து ரூபா கம்மி பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா கரெக்டாக பத்தாவது நாள், அதாவது டே டென் அன்னைக்கு நம்ம எவ்வளோ savings பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து ரூபாய் savings பண்ணணும். அப்போது ஒன்றாந்தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரைக்கும் அந்த பத்து நாளோட savings அமௌண்ட்டு நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்றாம் தேதி, பத்தாம் தேதி நம்ம இரநூத்தி பத்து ரூபாய் savings பண்ணியிருக்கோம் அப்படின்னா பதினொன்றாம் தேதி வந்து நம்ம இரநூறுபா savings பண்ணணும். அதிலிருந்து கரெக்டாக ஒவ்வொரு நாளும் பத்து பத்து ரூபாய் குறைச்சிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா கரெக்டாக இருபதாம் தேதி நம்ம எவ்வளோ savings பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபாய் savings பண்ணணும். அப்போ ரெண்டாவது பத்து நாளுடைய savings எவ்வளோ இருக்கும், அதாவது பதினொன்றாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதி வரைக்கும் நம்ம எவ்வளோ savings பண்ணியிருப்போம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் savings பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது இருபதாம் தேதி நூற்றி பத்து ரூபாய் savings பண்ணியிருக்கோம் அப்படின்னா இருபத்தி ஒன்றாம் தேதி நூறுரூபா savings பண்ணியிருக்கணும், இருபத்தி ரெண்டாம் தேதி தொண்ணூறு ரூபாய் savings பண்ணியிருக்கணும். இப்படியே பத்து ரூபாய் கம்மி பண்ணிக்கிட்டே வரும்போது கரெக்டாக முப்பதாம் தேதி நம்ம பத்து ரூபாய் savings பண்ணியிருக்கணும். அப்படி பண்ணணும் அப்படின்னா நம்மக்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணாவது பத்து நாள், அதாவது இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் நம்மக்கிட்ட ஐநூற்றி ஐம்பது ரூபாய் savings அமௌண்ட் இருக்கும். ஸோ இப்படி savings பண்ணும்போது நம்மக்கிட்ட டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பத்து நாளோட அமௌண்ட் வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய், ரெண்டாவது பத்து நாளோட அமௌண்ட் வந்துட்டு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா, மூணாவது பத்து நாளோட அமௌண்ட் வந்துட்டு ஐநூற்றி ஐம்பது ரூபா. ஸோ டோட்டலாக நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபாய் இருக்கும். இதே மெத்தடில் நம்ம வந்துட்டு அஞ்சு ரூபாவை savings பண்ணோம் அப்படின்னா சேம் மெத்தட் இதுலேயே பத்து ரூபாய்க்கு பதிலாக அஞ்சு ரூபாவை நம்ம savings பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட்டு நமக்கு கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய் கிடைக்கும். ஸோ டோட்டலாக அப்போ பத்து ரூபாய் அஞ்சு ரூபாய் ரெண்டும் savings பண்ணும்போது நமக்கு எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி அறநூற்றம்பது ரூபாய் ப்ளஸ் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் ரெண்டையும் சேர்க்கும்போது ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய் கிடைக்கும். ஏழாயிரம் ரூபாய்க்கு இன்னும் இருபத்தஞ்சு ரூபாய் நமக்கு ஷார்ட்டேஜ் இருக்குது. இந்த இருபத்தஞ்சு ரூபாய் நம்ம எப்படி savings பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஒவ்வொரு டைம் கடைக்கு போகும்போது நம்மக்கிட்ட கிடைக்கக்கூடிய ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் சேஞ்சஸை வச்சு நம்ம இந்த இருபத்தஞ்சு ரூபாய் வந்துட்டு ஈஸியாக savings பண்ணிடலாம். ஸோ நம்ம வந்துட்டு எவ்ரி மந்த் ஏழாயிரம் ரூபாய் ஈஸியாக savings பண்ணிடலாம் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா.
இன்னைக்கு கொடுத்துருக்கிற இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த சேனலில் நான் நிறைய money savings videos, then gold savings videos, then budget videos, இந்த மாதிரி savings ரிலேட்டடான வீடியோஸ் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். என்னோட ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.